லாங்ல இருக்காங்க பசங்க, ரைட்டா பக்கத்துல தானே இருக்கீங்க. யாரோ ஒருத்தன் விதைய போட்டான் சார், சட்டுன்னு அந்த விதை இல்லை. கவனிங்கடா, கவனிங்க ப்ளீஸ். விதையை போட்ட உடனே ஒரு வேர் வந்துச்சு சார், டக்குன்னு பிடிச்சது. அம்மான்னு ஒரு வேறு, பொட்டாசியம் கால்சியம் எல்லாம் கொடுக்குது அந்த விதைக்கு. இந்த பக்கம் அப்பான்னு ஒரு வேர் வருது, சல்ஃபர் ஜிங்க் எல்லாம் கொடுக்குது. இந்த விதையை வளர்க்கணும் அப்படின்ட்டு. இன்னொரு விதை வருது டீச்சர்னு. இங்க அந்த போகாத, அங்க கூட அவங்க கூட சேராத, டைம் வேஸ்ட் ஆயிடும். அங்க பூச்சி இருக்குது, பல்பு இருக்குது, கண்ணாடி அறுந்துரும், வேர் அறுந்துரும். இந்த அம்மாட்ட வந்துடும், அப்பாட்ட வந்துருன்னு வளைச்சு வளைச்சு வந்து சேர்த்து விடுது. அப்படியே எல்லா வேரும் சேர்த்து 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 அந்த வேர் வளர்ந்து ஒரு நாள் அந்த விதை அப்படி வெளியில வருது. 1ஆம் வகுப்பு, 2ஆம் வகுப்பு, 3ஆம் வகுப்பு வந்து 9th வந்து 10th வந்து போர்டு எக்ஸாம் உள்ள போய் 11th வந்து 12th வந்து காரைக்காலில் அப்படி மலர்ந்து இந்தியாவிலே சிபிஎஸ்சில சாம்பியனா வந்து நிக்குது அப்படியே அந்த கல்வி மலர். ஆனா இவ்வளவு தூரம் வந்த ரோஜா பாதியிலே ஸ்டக்கப் ஆகி போச்சு, நின்னு போச்சு. ஒண்ணுமே புரியல கல்வித்துறைக்கு. பூச்சி மருந்தெல்லாம் அடிக்கிறாங்க, மோட்டிவேஷன், கவுன்சிலிங் என்னென்னமோ பண்ணி பாக்குறாங்க. ஆனா ப்ராப்ளம் இங்க இல்ல. எவனோ ஒரு சண்டாளம் வந்து கத்திரிக்கோலை கொண்டு வந்து வேற கட் பண்ணிட்டான் சார். அம்மா வேறு கட்டு, அப்பா வேறு கட்டு, டீச்சர் வேறு கட்டு சார், எல்லாம் வேற கட் பண்ணிட்டான். யாராவது கட் பண்ணதுன்னு பாத்தீங்கன்னா அந்த இன்ஸ்டாகிராம் மூஞ்சி புக்கு எல்லாம் வந்து சேர்ந்து கட் பண்ணிடுச்சு சார் மாணவனை. அப்பதான் ஒருத்தர் வராரு, நரச்ச முடியோட வராரு ஒரு விஞ்ஞானி. அப்படி வந்து ஏன் இந்த மாவட்டத்துல என் செல்லங்க கல்வி தோட்டத்துல மலர்ந்து மலராம நின்னு போச்சுன்னு பார்த்தா யாரோ ஒருத்தன் வேற கட் பண்ணிட்டான் அப்படி பாக்குறாரு. அப்பதான் அவர் வாத்தியார் இல்லையா, உள்ள இருந்து அப்படி ஒரு பேஸ்ட் எடுக்கிறாரு, விழிப்புணர்வு பேஸ்ட் எடுத்து, கல்வி விழிப்புணர்வு பேஸ்ட் எடுத்து ஒட்ட வைக்கிறாரு. அம்மா ஒட்டியாச்சு, அப்பா வாத்தியார் டீச்சர் எல்லாரும் ஒட்ட வைக்கிறாரு. அப்படியே ஒட்ட வச்சு ஒட்ட வச்சு கடைசி அந்த வேற கரெக்டா 23ஆம் தேதி டிசம்பர் மாசம் 2025 கரெக்டா 5:15 மணிக்கு ஒட்ட வைக்கிறாரு. உள்ளிருந்து ஒரு எனர்ஜி வருது, அப்படியே மேல வந்து பிப்ரவரிக்குள்ள போய், அப்படியே ஜனவரி பிப்ரவரி மார்ச் ஏப்ரலுக்குள்ள போய், அப்படியே மே மாசம் ரிசல்ட்ல இந்தியாவிலே டாப்பரா வந்து நிக்குது. அந்த ரோஜாவுக்கு எப்படி சிக்கலோ அது மாதிரி தாண்டா உங்களுடைய பிரெயினுக்குள்ளேயும் சிக்கல் உங்களுக்கு. அது இன்னைக்கே சரியானா நல்லா இருக்கும் தாமு சார், எங்கள் மெமரி பவர்லாம் இன்க்ரீஸ் ஆகிடும், நான் இப்போ தான் இருப்பேன், என் வாழ்க்கை மாறணும்னா அது உள்ள ரிப்பேர் நடக்கணும், அது மாதிரி நடந்தால் நல்லாயிருக்கும். போன வாரம் நடிகர் சங்க மீட்டிங்கில் நான், Trisha manager, Nassar sir, Vishal, நாங்கள்லாம் ஒரு மீட்டிங்கில் இருக்கிறோம். எல்லாரும் ஏர்டெல் சிம் கார்டு தான் வச்சுருக்கிறோம். ஆனால் என் ஃபோன் எடுக்குது, விஷால் ஃபோன் எடுக்கலை. அவங்க சுகாசினி மேடம் வந்தால் அவங்க ஃபோன் எடுக்கலை. அதுக்கப்புறம் சார்லி வந்தார், அவர் ஃபோன் எடுக்கலை. யோகி பாபு வந்தார், அவர் ஃபோனும் எடுக்கலை. என்னன்னு பார்த்தா டக்குன்னு விஷால் என்ன பண்ணார், பின்னாடி பேட்டரி கட்டி அந்த சிம் கார்டை ஊதி அப்படி மாட்டினாரு. எல்லாரும் அதே பண்ணாங்க, சிக்னல் வந்துருச்சு. சிக்னல்ல ப்ராப்ளம் இல்லை, ஏர்டெல் டவர்ல சிம் கார்ட்லயும் ப்ராப்ளம் இல்லை, ஃபோனும் நல்லா இருக்குது, எல்லாம் காஸ்ட்லி ஃபோனு, செல்ஃபோன் வச்சுக்கிட்டவங்களுக்கும் நோய் கிடையாது. அப்போ எங்கே ப்ராப்ளம்னா அதை கனெக்ட் பண்ணாமல் இருந்துச்சு. அந்த சிம் கார்டு உள்ள தூசியை தட்டின உடனே கசடை எடுத்த உடனே கனெக்ட் ஆயிடுச்சு. அந்த செல்ஃபோன் டவர் தாண்டா கண்ணு உங்கள் டீச்சர், உங்களுடைய பிரெயின் தாண்டா அந்த செல்ஃபோன், அந்த டென்ட்ரிஸ் தாண்டா சிம் கார்டு. அதில் இருக்கிற டஸ்ட்டை தூக்கி தட்டி தூக்கிட்டோன்னா நீங்கள் கனெக்ட் ஆயிடுவீங்க. இந்த பிகின்ஸ் கல்வி பிகின் ஆகிடும், டுகெதர் ஆகிடும் செல்லம். இப்ப சொல்லுங்க தாமு அங்கிள், எனக்கு உள்ள போய் எனக்கு பார்க்கணும்னு ஆசையா இருக்குது, நான் என்ன வேணா கோஆபரேட் பண்றேன், என்னை உள்ள கூட்டிட்டு போய் காட்டுங்களேன், என்னுடைய எப்படிதான் நான் இருக்கிறேன்னு பார்க்கணும்னு எத்தனை பேருக்கு ஆசையா இருக்குது? கை தூக்குங்க. எல்லாருக்கும் இருக்குன்னா கையை இறக்கிட்டு ஒரு 5 நிமிஷம் கண்ணை மூடி உட்காருங்களேன் ப்ளீஸ். ட்ரை பண்ணி பாருங்களேன். I request teachers to cooperate. I request professors of Karaikal Polytechnic College supervise for some time. மாணவர்கள் கண்ணை மூடி இருக்காங்களான்னு ஒரே ஒரு தடவை பார்த்துருங்களேன் ப்ளீஸ். அந்த கோஆர்டினேஷன் பாருங்களேன். சில டைம்ல அவங்களால முடியாது, ஆனா நீங்க பாக்குறீங்கன்னா அவன் கண்ணை மூடிடுவான் குழந்தை. உங்களுக்கு முதல் தடவையா நீங்களே கோஆபரேட் பண்றீங்களா செல்லம்? ஃபர்ஸ்ட் டைம் கண்ணு மூடி இருக்கிற நீங்க உங்களை சுத்தி என்ன சவுண்டு கேக்குதுன்னு பாருங்களேன். ரோட்ல கார் போற சத்தம், மொபைல் போன்லாம் ஆஃப் பண்ணிடுங்க சார் ப்ளீஸ். ஹார்ன் அடிக்கிற சத்தம், உங்க முழு கவனத்தையும் உங்க உச்சம் தலைமையில வைங்க பார்க்கலாம். அங்கதான் அந்த டென்ட்ரைட்ஸ் என்ற அந்த மலர் மலர்ந்திருக்கு. சில பேருக்கு மூடி இருக்கு. அது முழுசா மலரணும்னு ஆசைப்படுங்க. இது வரைக்கும் டீச்சர்களை சுமந்ததே அந்த டென்ட்ரைட்ஸ் தான். அவருடைய குரலும் ஒலியும் மொழியும் தான் உங்களுக்கு ஞானமா கிடைச்சிருக்கு. கண்ணை மூடியபடியே அந்த டென்ட்ரைட்ஸ்க்கு இது நாள் வரைக்கும் உங்களை கடத்தி கொண்டு வந்திருக்கின்ற, உங்களை வழி நடத்தி கொண்டு வந்திருக்கிற அந்த டென்ட்ரைட்ஸுக்கு கண்ணை மூடியபடியே லேசா ஒரு கைத்தட்டல் கொடுங்க பார்க்கலாம். கண்ணை திறக்காம கண்ணை மூடியபடியே எஸ் எஸ் தான் கைத்தட்டல் நிறுத்திடுங்க. உங்கள் கண்கள் மேல் கவனம் வையுங்கள். இந்த கண்கள் தான் உங்கள் அப்பா அம்மாவை காட்டியது. இந்த கண்கள் தான் உன்னையே காட்டியது கண்ணாடி வழியாக. இந்த கண்கள் தான் உங்கள் அத்தனை ஆசிரியர்களையும் காட்டியது. இந்த கண்கள் தான் உன் நண்பர்களை காட்டியது. இந்த இயற்கை அழகை காட்டியது, உன் உறவினர்களை காட்டியது. ஒரு ஃப்ரெண்டா கைத்தட்டி நன்றி சொல்லுங்களேன், கண்ணை திறக்காம.
எஸ், ஆக்சிஜனை உள்ளே அழைத்து சென்று வாசனையை உங்களுக்கு உணர்த்தி உங்களை வாழ வைக்கின்றது NOSE the nose என்ற நண்பன். நன்றி சொல்லுங்களேன். நான் ஒரு மாணவன். நான் பேசுவதற்கும் வாசிப்பதற்கும் உணவை உட்கொள்வதற்கும் இறைவன் கொடுத்த நண்பன் MOUTH the mouth வாய். நன்றி சொல்லுங்களேன். என் ஆசிரியரின் குரலை, என் குருமார்களின் குரலை, என் வழிகாட்டியின் குரலை, மொழியை, ஒளியை உள்ளே வாங்கி என்னுடைய நினைவு பெட்டகம் இப்போ கேம்பஸ் என்ற நினைவு பெட்டகத்தில் பதிப்பு செய்கின்ற 24 மணி நேரம் திறந்தே இருக்கிற சொர்க்க வாசல் உங்கள் செவிகளுக்கு நன்றி சொல்லுங்களேன் மாணவ செல்வங்களே. உங்கள் கழுத்து, தோள்பட்டை, உங்கள் கை விரல்கள், இந்த 10 விரல்கள் தானே எல்கேஜிலிருந்து ஸ்லாண்டிங் லெட்டர், கர்சிவ் ரைட்டிங் இது வரைக்கும் கையெழுத்தை கொண்டு வந்து கொண்டு வந்து உங்களுக்கு மதிப்பெண்களை பெற்று தந்த இந்த 10 நண்பர்களை அதனுடைய துணை கொண்டே கைத்தட்டி அவங்களுக்கு நன்றி சொல்லுங்களேன். எஸ், உங்களுடைய இடுப்பு, கால் முட்டி, உங்கள் பாதம். இவ்வளவு நேரம் நின்னுகிட்டே இருந்தேன் கண்ணு, ஆனா எனக்கு கால் வலிக்கிறதுடா கண்ணு. ஏன்னா இந்த கால் என்னை காதலிக்கிறது, இந்த கால்களை நான் நேசிக்கின்ற என் நண்பர்கள் இந்த கால்கள். அவர்களுக்கு கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்களேன். இன்னைக்கு நாம் பேசுவதெல்லாம் கேட்டுக்கொண்டிருப்பதும் கைத்தட்டி கொண்டிருப்பதும் உட்கார்ந்திருப்பதும் இந்த உடல் தானே. இதுதானே உண்மையான உடன்பிறப்பு. இந்த உடன்பிறப்புக்கு ஒட்டுமொத்தமா கைத்தட்டி நன்றி சொல்லுங்களேன். அப்படியே அமைதியாயிடுங்க. இந்த உடல் எங்கிருந்து வந்தது? உன் தாயின் கருவறையிலிருந்து உருவாகியது. நீங்க அப்படியே ஒரு கற்பனை உலகத்துக்குள்ள போக போறோம். Imagination is more power than பிரேயர்னு சொல்றார் ஐன்ஸ்டீன். நீங்க உங்க அம்மாவுடைய கருவறையில 2 மாசம் குழந்தையா இருந்தா எப்படி இருப்பீங்கன்னு கற்பனை பண்ணி பாருங்களேன். Just imagine. Doctor சொல்லிட்டாரு உங்க அம்மா கிட்ட, நீங்க அம்மா ஆயிட்டீங்க தெரியுமா? Thank you doctor. பையன் வேணுமா பொண்ணு வேணுமா? டாக்டர் எனக்கு பொண்ணுன்னா பிடிக்கும் டாக்டர், எனக்கு பையன்னா ரொம்ப பிடிக்கும் டாக்டர். அப்படியே ஆகட்டுமா? என்ன மாதிரியே டாக்டர் ஆக்க போறீங்களா? தெரியல டாக்டர். என் பையனுக்கு நான் முடிஞ்ச அளவுக்கு உதவி பண்ணி சாப்பாடு கொடுத்து எங்கேயாவது வேலைக்கு போய் உழைச்சி கிழைச்சி என் குழந்தைக்கு நான் சாப்பாடு கொடுத்து வளர்த்துருவேன், ஸ்கூல்ல சேர்த்துருவேன்.
அவன் டீச்சர்கள் அவனை 14 வருடங்கள் வளர்த்திருப்பார்கள். என் வீட்டுல மாணவன் வளருவான், டீச்சருக்கு தானே தெரியும் என் குழந்தையை பத்தி ஒரு மாணவனா, அவர்கள் முடிவெடுக்கட்டும், என் குழந்தையினுடைய எதிர்காலத்தை விட்டுடுவேன். வித்தியாசமான அம்மாவா இருக்கீங்கம்மா, வாங்க அடிக்கடி செக்கப்புக்கு வாங்க. 4வது மாசம் அம்மா வாந்தி வாந்தி எடுக்கிறா. அம்மாவால தாங்க முடியல துயரம். அவள் உடலில் ரசாயன மாற்றங்கள் நடக்கிறது. அவள் வாந்தி வாந்தி எடுக்கிறாள். அதை நீங்கள் உணர்ந்து கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் பிரார்த்தனை வைக்கிறீர்கள், இறைவா எங்க அம்மாவுக்கு கஷ்டம் கொடுக்காதீங்க இறைவா, எங்க அம்மா கஷ்டப்படுறதை என்னால பார்க்க முடியல இறைவா என்று நீங்கள் முதல் முதலாக தாய்க்கு பிரார்த்தனை வடிவத்தில் சென்று கொண்டிருக்கிறீர்கள். எப்படி அந்த ரோஜா செடிக்கு வேர்கள் வழியாக பொட்டாசியம் கால்சியம் போச்சோ, அதே மாதிரி உன்னுடைய தாயினுடைய கருவறை தொப்புள் கொடி வேர் வழியாக உங்களுக்கு இலவசமாக குளுக்கோஸ் கிடைச்சது, கால்சியம் பொட்டாசியம் ஆக்சிஜன் எல்லாம் கிடைக்குது. தாயினுடைய கருவறையில் நீங்கள் இணைக்கப்பட்டு இருக்கிறீர்கள். 7வது மாசம் அம்மா வயிறு வீங்கி விட்டது. அம்மாவால நடக்க முடியல. சொந்தக்காரங்கெல்லாம் வீட்டுக்கு வந்திருக்காங்க. அம்மாவுக்கு புது புடவை கட்டி ஜடத்தச்சு விதவிதமான சாப்பாடுகள் கொடுத்து ஹீரோயின் மாதிரி அவங்களை அலங்கரிக்கிறாங்க. அவரவர்கள் மத வழக்கப்படி தாயை அலங்கரிக்கிறார்கள். நீ அம்மா கிட்ட தெரியுமா, உன் பொண்ணு வரப்போறா பாரு, உன் பையன் வரப்போறான் பாரு, உன்னை எப்படி ஒரு சாம்பியன் பேரண்ட் ஆக போறான் பாரு, உனக்கு ஞாபகம் இருக்கா? அன்னைக்கு ஒரு நாள் உங்க சொந்தக்காரங்க கூட நீங்க அவங்க கார்ல போய்கிட்டு இருக்கும் போது ஒரு கர்ப்பிணி பெண்ணுன்னு கூட பார்க்காம உன்னை இறங்க சொன்னாங்களே, ஞாபகம் இருக்கா? அன்னைக்கு நீ என்ன சொன்ன தெரியுமா? என் பையன் வருவான், என் பொண்ணு வருவா, நல்லா படிச்சு பெரிய ஆளாகி சொந்தமா கார் வாங்கி என்ன கார்ல கூட்டிட்டு போவான்னு சொன்னியே, அந்த சாம்பியன் வரப்போறான் பாரு. உங்க அம்மா எல்லாரும் போன பிறகு வயிற்று மேல கை வச்சு, நன்றியடா மகளே, நன்றியடா மகனே, உங்களுக்கு முதல் முதல்ல நன்றியை சொல்லி நன்றியால குளிப்பாட்டிய உங்கள் முதல் தோழியே உங்க அம்மா தாண்டா கண்ணு, உங்க அப்பா தாண்டா கண்ணு. 9வது மாசம் அம்மாவால கவுந்து படுக்க முடியல, வயிறு வீங்கிடுச்சு. நீங்க வளர்ந்துட்டீங்க. உட்கார்ந்துகிட்டே தூங்குற அந்த தாய் எழுந்து பாத்ரூம் போலான்னு போகும்போது அப்படியே வழுக்கி கீழே விழ போனால் அவளுடைய வாழ்நாள் நண்பன் தடுத்து தோல் மேல சாட்சி, ஏன் இப்படி பண்ற, என்ன கேட்டிருக்கலாம்ல, நான் வந்திருப்பேன்ல, இந்த கேரட் சாப்பிடு, கீரை சாப்பிடு, வேண்டாங்க, அப்படிலாம் சொல்லாது. இதெல்லாம் நீ சாப்பிட்டீனாதான் பையன் 5 சப்ஜெக்ட்ல பாஸ் ஆக முடியும், உன் பொண்ணு 5 சப்ஜெக்ட்ல பாஸ் ஆக முடியும். எனக்கு புரியலைங்களே. கண்ணு நல்லா தெரியுமில்ல, காது கேட்கணுமில்ல, வாய் பேசணுமில்ல, தொட்டா தெரியணும்ல, மூக்கு ஸ்மெல் பண்ணணும்ல. 5 சப்ஜெக்ட்ல அவன் ஜெயிச்சாதானே ஆரோக்கியமான குழந்தையா வெளியே வருவான். சாப்பிடு. யார் இவர்? அம்மாவின் வாழ்நாள் நண்பன். உங்கள் கேள்வி கருவிலேயே புரிந்து கொண்ட முதல் ஆசிரியர் உங்க அம்மாடா கண்ணு. உடனே அவருடைய கையை பிடித்து வயிற்று மேல வச்சு உங்களுக்கு அறிமுகப்படுத்துறா கண்ணு. இவர் தான் அப்பான்னு அறிமுகப்படுத்துறா. அப்பா, பிதாஜி, டாடி, நைனா, thank you அப்பா. எங்க அம்மாவை நல்லா பாத்துக்கிறீங்கப்பா. நான் வெளியில வந்ததை உங்களுக்கு தான்ப்பா நன்றி சொல்லுவேன். எங்க அம்மாவை பத்திரமா பாத்துக்கங்கப்பா. 10வது மாசம் நீங்கள் வெளியே வர தயாராகி விட்டீர்கள், முழுமை அடைந்து விட்டீர்கள், தேர்வில் தேர்ச்சி பெறப் போகிறீர்கள். உங்கள் நட்சத்திரம் தயாராகி விட்டது. உங்கள் கடவுள் உங்களை வரவேற்க தயாராகிவிட்டார். இன்ஷா அல்லாஹ், my Jesus Christ, மேரி மாதா, ஆதிபரா சக்தி, விநாயகா, சனீஸ்வரா, ஈஸ்வரா, பெருமாளே, முருகா. இதோ 10வது மாசம் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வந்து கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் வெளியே வந்து கொண்டிருக்கிறத பார்க்கும் பொழுது உங்கள் தாய் சிரித்துக் கொண்டிருப்பாள் என்று நினைத்தீர்கள், சந்தோஷமாக இருப்பாள் என்று நினைத்தீர்கள். ஆனால் நீங்கள் வெளியே வர வர உங்கள் தாய் பிரசவ வலியில் துடித்து போனாள், கத்தினாள், கதறினாள். நீங்கள் அழுது கொண்டே வெளியே வந்தீர்கள். உங்கள் அழுகுரலை கேட்டதும் அந்த தாய் புன்முறுவல் பூத்தாள். என் குழந்தை வந்துட்டான், என் பொண்ணு வந்துட்டா, என் பையன் வந்துட்டான். டாக்டர் கலாம் ஐயா சொல்றாரு, எந்த தாயும் குழந்தை அழுது கொண்டிருக்கும் போது ரசித்து சிரிக்க மாட்டாள். ஒரே ஒரு முறைதான் குழந்தை அழுது கொண்டிருக்கும் போது ரசித்து சிரித்தாள். அது நீங்கள் பிறந்த நிமிடம் மட்டும்தான்டா செல்லும். அடுத்த நிமிடம் நீங்கள் தொடர்ந்து அழுத போது அவள் துடித்து போனாள், அவள் நெஞ்சமெல்லாம் பதறி போனாள். என் குழந்தை பசி தாங்க மாட்டானே, என் குழந்தை என் பக்கத்துல கொண்டு வாங்களேன், என் குழந்தை அழுதுட்டு இருக்கிறானே கூட்டிட்டு வாங்களேனே, அவ கதறி போனாளா கண்ணு. அவ அடுத்த நிமிடம் நீங்கள் அழுகுரலை கேட்டு கதறியே விட்டாள் அந்த தாய். எங்க அம்மா கிட்ட கொண்டு போய் என்ன பக்கத்துல படுக்க வைக்கிறேன்னு அப்படியே இறைவன்ட்ட சொன்னீங்க. இதோ உங்க அம்மாவுடைய கை உங்களை நோக்கி வந்துகிட்டு இருக்குது, எப்படியாவது எங்க அம்மா கையை மேல பட்டுடாதான் ஏங்குனீங்க. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அந்த தாயினுடைய கை உங்களை நோக்கி வருது படுறா கண்ணு. எவ்வளவு அழகா அவ்வளவு வலியும் மறந்து அப்படியே நகர்ந்து உங்களை நோக்கி வரா படுறா கண்ணு. நீங்க கையை காலை உதைச்சிட்டு அப்படியே படுத்திருக்கீங்க.
எங்க அம்மா கையை மேலே படாதா இறைவன் இன்ஷா அல்லாஹ், my Jesus Christ, மேரி மாதா ஆதிபராசக்தி. இதோ அம்மா கை பட்டத உடம்புல எப்பேற்பட்ட ஆற்றல், எப்பேற்பட்ட ஆற்றல் உங்களுக்கு. அம்மா, நீங்கள் நடந்தால் அவளுக்கு விழா, நீங்கள் தவழ்ந்தால் அவளுக்கு விழா, நீங்கள் அந்த சின்ன கால்களால் அவளை உதைத்தாலும் அவள் ரசிக்கின்ற விழா. உங்கள் முதல் பிறந்த நாள் விழாவை கொண்டாடிய தெய்வமே தோழியே உங்க அம்மா தானடா கண்ணு, உங்க அப்பா தானடா கண்ணு. இப்பேற்பட்ட அம்மாவை நீங்க எப்படி வச்சுக்கீங்கன்னு ஒரே ஒரு அம்மா உள்ள போய் பாருங்கடா கண்ணு. அந்த அம்மாட்ட சொல்லுங்கடா கண்ணு, ஏமா இவ்வளவு கஷ்டப்பட்டீங்க? 10 மாசம் நீங்க கவுந்து கூட படுக்கலையம்மா. ஏமா உங்களுக்கு இவ்வளவு அன்பு என் மேல, உங்க பொண்ணு மேல? உங்க பையன்னா உங்களுக்கு பிடிக்குமாம்மா? உங்க பொண்ணுன்னா உங்களுக்கு பிடிக்குமாம்மா? நான் வந்துட்டேன் இல்லம்மா, இனிமே நீங்க அழவே கூடாதும்மா. உங்க பையன் நான் இருக்கேம்மா, உங்க பொண்ணு நான் இருக்கேன். நான் எந்த தீய வழியிலும் போக மாட்டேம்மா. நான் உங்க பையன். இதே சொந்தக்காரங்க முன்னாடி உங்களை கார்ல கூட்டிட்டு போறேம்மா, சொந்த கார்ல சொந்த வீட்டுல இருக்க வைப்பம்மா. போதும்மா நீங்க கஷ்டப்பட்டதெல்லாம். உத்தரவாதம் கொடுங்க. உங்க 2 கைகளையும் ஒரு புக்கு மாதிரி வைங்க பார்க்கலாம். அப்படியே மெதுவா நிமிர்ந்து உட்கார்ந்து கண்ணை மூடியபடியே 2 கைகளையும் அப்படியே ஒன்னா புக்கு மாதிரி வச்சு லெஃப்ட் ஹேண்ட்ல அம்மா முகத்தையும் ரைட் ஹேண்ட் சைட்ல உங்க அப்பா முகத்தையும் அப்படியே உயிரோடு அந்த முகத்தை கற்பனை பண்ணி பாருங்க பார்க்கலாம். அப்படியே நன்றி சொல்லுங்க. எவ்வளவு நம்பிக்கை பாருங்க அந்த தாய்க்கு. என் மகன் என்னை ஏமாற்ற மாட்டான், அவன் எனக்காக பிறந்தவன், இந்த உலகத்துக்காக பிறந்தவன். என் பொண்ணு அப்படி செய்ய மாட்டா, என் பொண்ணு ரொம்ப பாசிட்டிவா இருப்பா, அவ நான் என்னுடைய ஆசையெல்லாம் நிறைவேற்றுவானே. எவ்வளவு பாசமா அந்த உள்ளங்கையில தெரியுறாங்க பாடுற அப்பா அம்மா. அவங்கள பார்த்து நன்றி சொல்லுங்கடா கண்ணு. அப்படியே அந்த கண்ணை மூடி அப்படியே கற்பனையில என் அம்மா என் அப்பா நல்லா இருக்கீங்களா அம்மா? நான் உங்களை நல்லா பாத்துக்கிறேன் அம்மா. ஒரு மகனா உங்களை நான் பாத்துக்கிறேன் அம்மா. உங்களுக்கு நான் உண்மையான அன்பை கொடுக்கிறேன் அம்மா.
அடி வயிற்றில் இடம் கொடுத்து கண்ணுக்குள் காத்தவளே, நான் ருசியாய் சாப்பிடவே தினம் பசியிலும் படுத்தவள்.
இல்லம்மா, ஒரு உண்மையான மகனா நீங்க நான் உங்களுக்கு அன்பை கொடுக்கலம்மா. ஆனா இனிமேல் கொடுப்பேம்மா.
தொப்புள் கொடி
நீங்க யாருன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சுமா.
உன் உயிரை குடித்தேன் நான் அம்மா,
நீங்க எல்லாம் உங்க அம்மாவை கூப்பிட்டு அம்மான்னு கூப்பிட்டே ரொம்ப நாள் ஆச்சா கண்ணு. ஏன்டா இவ்வளவு கோபம்?
தினமும் தோற்றாய் நீ அம்மா.
என் கூட பேசுங்க அம்மா. நான் தான் கோபமா இருந்தேன்னா நீங்களாவது பேசலாம் இல்லம்மா.
சாரிம்மா, நான் பாத்துக்கிறேம்மா உங்களை நான் பாத்துக்கிறேம்மா. நான் நல்லா படிப்பேம்மா. இதிலிருந்து டீச்சரோட நான் கனெக்ட் ஆயிடுவேம்மா. நீங்க கொடுத்த டீச்சர் தானம்மா அத்தனை டீச்சரையும் அவங்களையும் நான் அன்பா பாத்துக்கிறாங்கம்மா. என்னை படி படின்னு சொல்லும் போதெல்லாம் இப்பதாம்மா தெரியுது, ஒவ்வொரு படியும் ஒரு படிக்கட்டுன்னு. உங்களுக்கெல்லாம் அப்பான்னு ஒருத்தர் இருக்கிறதே மறந்து போச்சுடா செல்லம். அப்பா யாரு தெரியுமா? அம்மா தான் பார்த்ததையெல்லாம் உங்களுக்கு காட்ட வேண்டும், தான் தெரிந்ததெல்லாம் காட்ட வேண்டும், இடுப்பில் உட்கார வைத்து உங்களை சுற்றி சுற்றி காண்பித்தார்.
பனிக்கூடம் உடைந்து
ஆனா அப்பா ஒரு படி மேலடா கண்ணு, தான் பார்க்காததெல்லாம் என் குழந்தையை பார்க்க வேண்டும் என்று தோல் மேல உட்கார வச்சு அழகு பார்த்தவர் அப்படா கண்ணு.
நான் வருகிறேன். புன்னகை.
அந்த அப்பா எப்பேற்பட்டவர் என்பது அந்த கடவுள் உங்களுக்கு இப்பொழுது காட்டுவார். அப்பதான் தெரியும் உங்களுக்கு அப்பான்னு ஒருத்தர் வீட்டுல இருக்கிறதே அப்பதான் உங்களுக்கு புரியும்டா கண்ணு. அப்பா
அன்புள்ள அப்பா அப்பா, யாருமே உன் போல் இல்லை மண்மேலே.
thank you அப்பா. நான் உங்களை சாப்பிட்டியான்னு கூட கேட்டதில்லைப்பா இது வரைக்கும். நீங்க எங்க போறீங்க எங்க வரீங்கன்னு கூட தெரியலப்பா.
அன்புள்ள அப்பா அப்பா,
கொரோனா டைம்ல நீங்க பட்ட கஷ்டம் எதுவுமே எனக்கு தெரியவே இல்லை போச்சுப்பா.
உன் போல் இல்லை மண்மேலே.
அந்த கொரோனா டைம்ல உங்க அப்பா யாரெல்லாம் பார்த்து கெஞ்சி இருப்பாரு உங்களுக்கு தெரியாதுடா செல்லம். சார், என் குழந்தை பசி தாங்க மாட்டா சார், ஏதாவது உதவி பண்ணுங்க சார்,
கண்டே எனக்கெது தேவை உலகிலே, கொடுத்திடுவாய் நீ முதலிலே.
பணத்தை திருப்பி கொடுக்குறேன் சார். அப்பாவை சாப்பிட்டியான்னு கேளுங்க வீட்டுக்கு போய்.
தரும் தெய்வம் நீதானே.
அவர் கையை பிடிச்சு பாருங்க, அவர் காலை ஒரு தடவை பாருங்கடா கண்ணு.
அன்புள்ள அப்பா,
என் பொண்ணு வளர்ந்துட்டா சார், என் பையன் பெரிய பையன் ஆயிட்டான் சார், 12th வந்துட்டான் சார், அவன் காலேஜுக்கு போறான் சார், அவனை தூரமா இருந்து ரசிக்கிறேன் சார்.
யாருமே உன் போலில்லை மண்மே.
அவன் ஃப்ரெண்ட்ஸுங்களோட வரான் சார். சின்ன வயசுல பார்த்தா அவனுடைய ஃப்ரெண்ட்ஸுங்க சார் வளர்ந்துட்டானுங்க சார். ஆனா என் பையனை நல்வழிப்படுத்துறானுங்க சார் அத்தனை ஃப்ரெண்ட்ஸுங்களும். என் பொண்ணு அப்படிதான் சார். எனக்கு பயம் கிடையாது சார் என் பொண்ணை நினைச்சு. அவன் நல்லா பெரிய ஆளா வருவா சார். எத்தனை ஆசிரியர்கள்
மாத கணக்கே
இந்த அப்பா அம்மா எத்தனை டீச்சரை கொடுத்தாங்கன்னு அந்த ஆசிரியர்களை உங்க கண் முன்னாடி கொண்டு வந்து இப்ப கடவுள் நிறுத்துவாரு. அப்படியே அந்த கைய மடியில வச்சுக்கோங்க, உங்களுக்கு குரு தரிசனம் மனசுக்குள்ள நடக்கும். அத்தனை டீச்சரும் கண்ணுக்கு தெரிவாங்க பாருங்க.
அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய்
தேவி என்றால்
ஆதி பகவன்
தேர்வுக்கு வித்திட்டவள், தேர்வுக்கு விடையானவள் தேவி. வாத்தியார், ஆசிரியை, தேர்வுக்கே விதையாகி போனவள் வித்யா, வித்யா காரணி, ஞானம், அறிவு தேவி. இயல், இசை, நாடக தெய்வத்தை ஏற்றி வைத்தவர்கள் கல்வி, விளையாட்டு, PT master, music teacher.
வைத்தாய்
What a great teacher. இதோ உங்க எல்கேஜி யூகேஜி டீச்சர் கண் முன்னாடி வராங்க பாருங்க. 1ஆம் கிளாஸ் டீச்சர் 5 பேர், 2ஆம் கிளாஸ் டீச்சர், 3ஆம் வகுப்பு ஆசிரியர், 4ஆம் வகுப்பு, 5ஆம் வகுப்பு டீச்சர்ஸ். கண்ணை மூடியபடியே கைத்தட்டி அவங்கள உற்சாகப்படுத்துங்க. எல்லாரும் கண் முன்னாடி தெரியுறாங்க பாருங்க. 6ஆம் வகுப்பு, 7ஆம் வகுப்பு, 8ஆம் வகுப்பு. நீ 9th வந்துட்டடா, அடுத்து போர்டு எக்ஸாம் தான் கண்ணு, கவனம் செலுத்துறா, ஆப்சென்ட் ஆயிடாதடா. 9th teacher, 10th teachers, 11th teachers, படிடா கண்ணு. இப்ப படிச்சாதாண்டா உங்களுக்கு +2ல புரியும்டா கண்ணு. 10th படிடா, முடிடா கண்ணு. பாலிடெக்னிக்ல போய் சேர்றா கண்ணு. சின்ன வயசுல இன்ஜினியர் ஆயிடவிடா கண்ணு.
தீபம் ஏற்றி வைத்தாய்,
10th முடிச்ச உடனே இன்ஜினியர் ஆயிடுவாடா கண்ணு.
தீபம்
+2 வந்துட்டீங்கடா கண்ணு. உங்களுக்காக பிஇ காத்துட்டு இருக்குடா கண்ணு. இன்ஜினியரிங், மருத்துவத்துறை காத்துட்டு இருக்குடா கண்ணு. லா காலேஜ் காத்துட்டு இருக்குது, ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ் காத்துட்டு இருக்குது உங்களுக்காக.
குளிர வைத்தாய்,
அ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ.
உயிர்மை எழுத்தெல்லாம் தெரிய வைத்தாய்,
என் பையன் பேசவே மாட்டேங்கிறான் சார், என் பொண்ணு பேசவே மாட்டேங்கிறா. நாங்க பேச வைக்கிறோம் உங்க பொண்ணை, கவலைப்படாதீங்க.
ஊமையின் வாய் திறந்து பேச வைத்தாய் அம்மா, பேச வைத்தாய். அகர
அத்தனை டீச்சருக்கும்
அறிய வைத்தாய்
கைத்தட்டி அவங்க இதயத்தை மலர வைங்கடா செல்லம். இந்த கைத்தட்டல் நாளைக்கு உங்க ஸ்கூலுக்கு வர டீச்சருக்கு இதயத்தை மலர வைக்கட்டும். 1 + 1 = 2. Dy by dx, differential calculus, sin q by cos q is equal to tan q. 1ஆம் வகுப்புல இருந்து 12 வகுப்புகள் ஏற்றம் தரும் புலமையை விதைத்தவர்கள் ஆசிரியர்கள்.
தந்தாய், ஏற்றம் தரும்
பயம் பயம் பயம், எக்ஸாம்னா பயம், கரப்பாம்பூச்சினா பயம், இருட்டுன்னா பயம்.
ஐயம் தெளிய வைத்து அறிவு தந்தாய், ஐயம் தெளிய வைத்து அறிவு தந்தாய்.
நானாவது மைக்ல பேசுறேன், ஆனா உங்க டீச்சருக்கு மைக்கே கிடையாதுடா கண்ணு. கடைசியில் இருக்கிற மாணவன் வரைக்கும் தொண்டை தண்ணி கிழிய கத்துறாங்கடா கண்ணு. அவருடைய குரலும் ஒலியும் மொழியும் தாண்டா உங்களுக்கு ஞானம். அந்த டீச்சர்லாம் நல்லா இருக்கணும்னு நீங்க எப்படி சாமி கும்பிடுவீங்களோ அப்படி கையை வச்சு, உங்க மத வழக்கப்படி எப்படி ப்ரே பண்ணுவீங்களோ கையை வச்சு, அத்தனை டீச்சரும் மன ஆரோக்கியமாக உடல் ஆரோக்கியமா இருக்கணும் அப்படின்னு ப்ரே பண்ணுங்கடா பார்க்கலாம். எல்லாரும் ப்ரே பண்ணுங்க பார்க்கலாம்.
மொழி தந்து குரல் தந்தாய், ஒலி தந்து மொழி தந்து குரல் தந்தாய்.
ஓங்கார இசை தந்து உயர வைத்தாய் தேவி.
என் டீச்சர் எல்லாம் நல்லா இருக்கணும். இறைவா, ஈஸ்வரா, சனீஸ்வரா, பத்ரகாளி தாயே, இன்ஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ், my Jesus Christ, Mary Mata, Adipara Sakthi, Vinayaka, Muruga, பெருமாளே. என் டீச்சர், என்னால என் டீச்சர் துயரப்பட்டிருக்கிறாங்க, எனக்கு மன்னிப்பு வாங்கி கொடுங்க. என் டீச்சர் என்ன மன்னிக்கணும். என் டென்ட்ரைஸ் மலர வேண்டும். என் நினைவாற்றல் பெருக வேண்டும். நாம் சர்வமத பிரார்த்தனை செய்வோம். அவர்கள் மத வழக்கப்படி அப்படியே எல்லாரும் எப்படி சாமி கும்பிடுவீங்களோ அப்படி ப்ரே பண்ணுங்க. எல்லா இறை ஆற்றலும் உங்கள் ஆசிரியர்களுக்கு போய் சேரட்டும். இறைவா, என் டீச்சர் கிட்ட இருந்து எனக்கு எப்படியாவது மன்னிப்பு வாங்கி கொடுங்க. என் டீச்சர் கிட்ட இருந்து நான் நல்ல மாணவன், எனக்கு அவங்களுடைய பரிபூர்ண அருள் வேணும். என் டீச்சர் கிட்ட இருந்து நல்ல ஒரு ஹார்மோனியான ஒரு பந்தத்தை எனக்கு உருவாக்கி கொடுங்களேன், அந்த லவ் எனக்கு வாங்கி கொடுங்களேன்னு அப்படியே கேளுங்க. The love is the key to enter into the students kingdomனு teachers சொல்றாங்க. அவங்க உங்ககிட்ட இருந்து ஏங்குறதே இந்த அன்புக்காக மட்டும்தான்டா கண்ணு. அவங்கள வேல்யூ பண்ணுங்கடா கண்ணு. நல்லா யோசிச்சு பாருங்கடா கண்ணு. பெத்த அம்மா அப்பாவுக்கு அடுத்தபடியா என் பசங்கன்னு கூப்பிடுற ஒரே வம்சம் ஆசிரியர் வம்சம் மட்டும்தான்டா கண்ணு. கண்ணை மூடியபடி அந்த அம்மாக்களுக்கு அப்பாவுக்கு கை தட்டுறா ராஜா. வெற்றி மீது வெற்றி வந்து குவியட்டும். அதை வாங்கி தந்த பெருமையெல்லாம் உங்கள் ஆசிரியர்களை சேரட்டும், உங்கள் தலைமை ஆசிரியர் சேரட்டும். அந்த வெற்றியை கொண்டாடுங்கள். வருகின்ற 26 மே மாசம் வரப்போற ரிசல்ட்ல டெல்லியில இந்த பாண்டிச்சேரி காரைக்காலை சேர்ந்த மாணவ செல்வங்கள் டாப்பரா வரணும்னு நம்ம கைத்தட்டி மகிழ்வோம். வெற்றி மீது வெற்றியை கொண்டாடுவோம். அப்படியே கை தட்டிக்கிட்டே கண்ணை திறங்க பார்க்கலாம். கை தட்டிக்கிட்டே கண்ணை திறங்க.
அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் உன்னை சேரும். வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும். அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் உன்னை சேரும்.
கேர்ள்ஸ் மட்டும் எழுந்து நின்று ஒருத்தர் ஒருத்தர கை கொடுத்துங்க பார்க்கலாம். கேர்ள்ஸ் எல்லாம் எழுந்து நின்று ஒருத்தர் ஒருத்தர் கை கொடுத்துங்க, கட்டி பிடிச்சுக்கங்க, அன்பை பரிமாறிக்கங்க எல்லாரும். எஸ், இனிமேல் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்குள்ள சண்டே வரக்கூடாது. நோ ஈகோ, நோ சண்டை. பாய்ஸ் எல்லாம் எழுந்து நின்று ஒருத்தர் ஒருத்தர் கை கொடுத்துங்க. பாய்ஸ் ப்ளீஸ் பாய்ஸ், அந்த அன்பை பரிமாறிக்கங்க.
உண்மை அல்லவோ?
அப்படியே உட்காருங்க, எல்லாரும் அப்படியே உட்காருங்க,
வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும். அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் உன்னை சேரும்.
அப்படியே அமைதியா உட்காருங்க.